வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். ஸோ அதற்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற தகவலை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்டில் சொல்லுங்கள். இது எதுக்காக அப்படின்னா, ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் எத்தனை நபர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஓட்டிங் அடுத்து வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஜஸ்ட்டு அதை வந்து அதுக்கு முன்னோட்டமாக இதில் எவ்வளோ பேர் வந்து என்னென்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற தகவல் மட்டும் கொடுங்க. அதாவது உங்களுடைய டிஸ்ட்ரிக் என்ன, கம்யூனிட்டி என்ன, அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கொடுக்க வேணாம். ஜஸ்ட்டு நான் இப்போ அலுவலக உதவியாளராக, காவலராக, ஓட்டுநராக, இரவு காவலர், மசால்ச்சி, junior, senior bailiff, examiner, reader, அந்த மாதிரி என்ன போஸ்டிங்கோ அந்த போஸ்டிங்கை மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா எத்தனை போஸ்டிங்க்கு எத்தனை நபர்கள் வந்து போட்டி போடுறாங்க அப்படின்ற ஒரு அனலைஸ் வந்து நம்மளால் செய்ய முடியும் இது மூலயமா. ஸோ ஓட்டிங் செக்ஷன் அப்படின்றது கொடுக்குறோம் அப்படின்னாலும் அதுலேயும் வந்து நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம் எந்த போஸ்டிங்கு வந்து போட்டி அதிகமாக இருக்குது, எதில் வந்து கம்மியாக போட்டி போடுறாங்க, டிரைவருக்கு அதிகமாக இருக்காங்களா, இல்லை அலுவலக உதவியாளருக்கு அதிகமாக இருக்காங்களா, எக்ஸாமினர் ரீடருக்கு அதிகமான நபர்கள் போட்டி போடுறாங்களா அப்படின்ற தகவல் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய அனைத்து கேட்டகரிக்குமே ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது இருக்குது. நான் ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமினர் ரீடரை தவிர மற்றபடி இந்த ஓஏ, மசால்ச்சி, வாட்ச்மேன், ஓட்டுநர் இதுக்கு தான் வந்து சிலபஸ் அப்படின்றது எங்கேயுமே கிடைக்காது. நம்ம வந்து அந்த சிலபஸை ஃபுல்லாகவே கவர் பண்ணி மெட்டீரியலாக கொடுக்குறோம். ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் இங்கே டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாகவே உங்களுடைய மெட்டீரியல்ஸ் அப்படின்றத சென்ட் பண்ணிடும். ஸோ நீங்கள் வந்து அலுவலக உதவியாளர், ஓட்டுநர், காவலர், இரவு காவலர் அப்படின்னா அதுக்கு தனி மெட்டீரியல்ஸ், எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் அப்படின்னா அதுக்கு தனி மெட்டீரியல்ஸ். நீங்கள் எந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் இந்த தேர்வு உங்களுடைய தேர்வோட பேரை வந்து மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதற்கான மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுவோம். ஏன்னா மெட்டீரியல்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கு தனி சிலபஸ், அதுக்கு தனி சிலபஸ், ரெண்டுமே ஒன்றா கிடையாது, வேறு வேறு சிலபஸாக இருக்கும். நீங்கள் எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் கூட ஈஸியாக படிச்சிடலாம் போல் இருக்குது. பட் இதுக்கு வந்து வாட்ச்மேனுக்கோ மசால்ச்சிக்கோ அலுவலக உதவியாளரோ ஈஸியாக படிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அதற்கான சிலபஸ் நீங்கள் கண்டிப்பாக புக்கில் தேடினா கிடைக்காது. ஆறு டு எட்டு மட்டும்தான் படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே கண்டிப்பாக மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி மட்டும்தான் படிக்க முடியும், வேறு வழியும் கிடையாது அப்படின்றது தான் நம்மளோட தாட். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா டிஸ்ட்ரிக் வைஸ் வேகன்சி அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து மிக மிக குறைந்த அளவிலான போட்டி அப்படின்றது தான் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் டேட் எப்போ வரும் அப்படின்ற கேள்வி எல்லாரோட மனதிலையும் எல்லாருக்கிட்டையும் ஒரே இந்த ஒரு கேள்வி தான் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான எக்ஸாம் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் அப்படின்றது ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சிலர் வந்து இப்போ அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. புதுசாக நான் வீடியோ பார்க்குறேன், இதுக்கப்புறம் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ற விஷயத்தை கேட்குறீங்க. பட் அப்ளை பண்ண முடியாது. பட் கடைசி ஒரு வாரம் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுல நிறைய குளறுபடிகள் அப்படின்றது இருந்துச்சு. நிறைய பேருக்கு உள்ளே போகலை, நிறைய பேரால் லாகின் பண்ண முடியல, ஃபோட்டோ அப்லோடு பண்ண முடியல, அது இதுன்னு நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. ஸோ முடிஞ்சு ஒரு வாரம் ஆகிடுச்சு. நமக்கு இதுக்கப்புறம் அவங்க டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி எந்த தகவலும் கொடுக்கல, டேட்டை எக்ஸ்டெண்டும் பண்ணலை. ஸோ அவ்வளோதான். இது வரைக்கும் எத்தனை நபர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவ்வளோதான். அந்த எண்ணிக்கையை நம்ம சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். பட் அதற்கான டேட்டா வந்து சரியாக கிடைக்கல. ஸோ மேபி கிடைச்சிது அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சொல்ல முடியாது, ஓவராலாக எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து எவ்வளோ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளோ போட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதையும் பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்துக்குங்க. அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படின்னாலும் தெரியும் உங்களோட டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கண்ட் வந்து சாரி எத்தனை நபர்கள் போட்டி போடுறாங்க, போட்டி அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா அப்படின்ற எண்ணிக்கை தெரியும். ஸோ இதற்கு அடுத்த கட்டமாக நமக்கு வந்து தேர்வு தேதி, எக்ஸாமுக்கான டேட், ஆக்சுவல் டேட்டு வந்து என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதம் இருபதாம் தேதி மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி இருக்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து இருபது இருபத்தி ஒன்றில் ஜூலை இருபது இருபத்தி ஒன்றில் எக்ஸாம் டேட் வந்து இருக்க சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூன் எண்டுலேயே இருக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் ஜூன் எண்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு ஜூலையில் தான் இருபது இருபத்தி ஒன்றில் தான் வரும். நமக்கு இப்போ இருந்து பார்த்தீங்கனாலே மினிமம் நாற்பது ஐம்பது நாள் அப்படின்றது டைம் இருக்குது. ஸோ மினிமம் ஒரு நாற்பது நாள்னு வச்சுக்கலாம். இங்கே ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள், அந்த மாதத்தில் ஒரு இருபது நாள், ஸோ நாற்பத்தஞ்சு நாள் வந்து டைம் இருக்குது. இந்த டைமை வந்து யூஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்க முடியும். நமக்கு வந்து முழுசாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாளில் நம்ம படிக்கிறோம் அப்படின்னு நினச்சா ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு தமிழுக்கு ஒரு பதினஞ்சு நாள், ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துட்டிங்கன்னா மீதி பதினஞ்சு நாளில் இப்போ படித்ததை ரிவிஷன் பார்த்துக்கலாம். ஸோ ரிவிஷன் பார்த்துட்டு எக்ஸாம் வந்து தேர்வை வந்து ஈஸியாக அட்டன் பண்ணி ஜெயிக்கலாம். அதே போல் இப்போ நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக ஒரு ஷெடியூல் போட்டுக்கோங்க. நம்ம எனக்கு தெரிஞ்சு ஜூன் எண்டில் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஜூலை இருபது இருபத்தி ஒன்று தான் வரும். ஸோ அதனால் நாற்பத்தஞ்சு நாள்லேயே நீங்களாவே ஒரு ஷெடியூல் உங்களுக்குள்ளேயே போட்டுக்கோங்க. ஸோ இந்த ஒரு பத்து நாளில் நான் இதை படிக்க போகிறேன், அடுத்த பத்து நாளில் இதை படிக்க போகிறேன், அதுக்கடுத்த பத்து நாள் இது அப்படின்னு ஒரு பத்து பத்து நாளாகவோ அல்லது ஒரு வார கணக்காகவோ ஒரு ஏழு ஏழு நாட்களாகவோ பிரித்து இந்த ஏழு நாளில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்கள். இது பிளான் பண்ணி நீங்களாவே ஒரு ஷெடியூல் போட்டுங்க. அந்த ஷெடியூலை சக்ஸஸ் பண்ணி காமிங்க. அதாவது ஒரு ஷெடியூல் நம்ம என்ன பண்ணுவோன்னா ஒரு ஏழு நாளைக்கு ஒரு ஷெடியூலை போட்டுட்டு அந்த ஷெடியூலை அதுக்கடுத்த வாரம் வரையும் போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் ஏழு நாள் ஷெடியூல் போடுங்க. அது வந்து பிக் ஷெடியூல். இந்த ஏழு நாளில் நான் இதை படிக்க போகிறேன் அப்படின்றத அந்த ஏழு நாளுக்கு முன்னாடியே ஆறு நாளில் முடிக்க பாருங்கள் அதை. அதே போல் ஒன் டேக்கு ஷெடியூல் போட்டுங்க. ஒன் டேக்கு இப்போ ஏழு நாளில் நான் வந்து ஒரு தமிழ் ஃபுல்லாக முடிக்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாளில் சிக்ஸ்த்து மட்டும் நான் தமிழ் முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு ஷெடியூல் போட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஷெடியூல் போட்டுங்க. இந்த மாதிரியெல்லாம் போட்டு படித்தா மட்டும்தான் நம்மளால் படிக்க முடியும். ஸோ நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு அது நீங்களாவே பிளான் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து இப்போ நான் கொடுக்கறது வந்து ஒரு சிலருக்கு ஒரு நாளில் சிக்ஸ்த்தை படிப்பாங்க, ஒரு சிலர் ஒரு வாரத்தில் தான் சிக்ஸ்த்தை படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அது உங்களோட கெப்பாசிட்டி என்ன, உங்களோட இது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால் இருக்கிறது நாற்பத்தஞ்சு நாள். இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் நான் எப்படியெல்லாம் ஷெடியூல் போட்டுக்குவேன், நான் எப்படியெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்றத நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். நீங்கள் தான் முடிவெடுத்து நீங்களே அதை வந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ அதுதான் கரெக்டான வே அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய கருத்து. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா போட்டி எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்றது தெரியும். அதே போல் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மி தான் நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பொறுத்த அளவுக்கோ, ஒரு பிசி எக்ஸாம் பொறுத்தளவுக்கோ, இல்லை மற்ற தேர்வுகள் மாதிரி வந்து இதில் போட்டி அப்படின்றது இருக்காது. அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால தான் இதில் நிறைய பேரால் உள்ளே போக முடியுது. ஸோ அதனால் இந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த வருஷம் எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், எப்போ வந்து இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் கிடைக்கிற வாய்ப்பை யூஸ் பண்ணிவிட்டு இந்த வருஷத்துலேயே உள்ளே போக பாருங்கள். ஸோ அதுதான் பெட்ரு. இல்லை எனக்கு நான் லேக்கிங்காக இருப்பேன் அப்படின்னா அதுக்கு மேலே உங்களுடைய விருப்பம். நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் படிக்கிறது சம்மந்தமாகவும், இது இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்றது. ஸோ சேனலோட வீடியோவில் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களால் பா அதாவது பாஸ் பண்ணுற அளவுக்குன்னு இல்லை, வேலைக்கு போகிற அளவுக்கே நம்ம மார்க் வாங்குற அந்த அளவுக்கு வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதை பழைய வீடியோஸ் எடுத்து பாருங்கள். ஸ்டடி அதிலேருந்தே கூட நீங்கள் ஸ்டடி பண்ணலாம், மெட்டீரியல்ஸ் வாங்கியும் ஸ்டடி பண்ணலாம். ஸோ எப்படி ஸ்டடி பண்ண போகிறீங்க அப்படின்றது உங்களுடைய இதுதான். ஓகே, அதே போல் நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற தகவலை மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த கட்டமாக எந்தெந்த போஸ்டிங்க்கு எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்து ஒரு வீடியோ வந்து போட்டுருவோம் கூடிய சீக்கிரமே. அது மேக்ஸிமம் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். அடுத்து ஓட்டிங் செஷனும் கொடுப்போம், என்ன போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்றது. ஸோ அதை எல்லாத்தையுமே கமெண்டில் பண்ணுங்கள். அதே போல் இந்த தேர்வு சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட் செஷனில் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள், அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.